நான் பொங்கல் தீபாவளியில் அந்த சைலன்ஸ் அந்த சைலன்ஸான ஒரு ஸ்ட்ரீட்டு, ரோடு, சாலைகள்லாம் என்னால் பார்க்க முடியுது. அஹ் அது அவ்வளோ அம- ஏன்னா ஏன்னா மக்கள் வந்து குவிஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்களா. அப்புறம் ஸ்ட்ரக்சர்லாம் மாறிடுச்சு சுத்தமாக. குடிசை பகுதின்னு சொன்னால் முழுக்க குடிசையாக இருக்கும். எண்பதுகள் வரைக்கும் என்னென்னா இங்கே இருக்கிற என்ன சொல் சேரி பகுதிகளெல்லாம் பார்த்தோம்னாக்கா அங்கே மாட்டிறைச்சி கடை கட்டடமாக இருக்கும், பெரும்பாலும் கட்டடமாக இருக்கும். சர்ச்சு ஒன்று இருக்கும். அப்புறம் ஒரு அதிகபட்சமாக போனாக்கா ஒரு சாராய வியாபாரியோட ரெண்டு மாடி வீடு இருக்கும். ஏன்னா அது மாதிரி ஆறு ஏழு பகுதியில் இருந்த வீடுங்க எனக்கு தெரியும். அவர் வீடு கொஞ்சம் பெ- ஏன்னா சாராயம் விற்கிறாருல, அவரோட வீடு. போலீஸ் ஸ்டேஷன் கல் கல் வீடாக இருக்கும். அப்புறம் லைப்ரரி வந்து நம்ம வட்டாரத்தில் சின்ன சின்னதாக இருக்கும். ஒரு சின்ன அட்டு மாதிரி இருக்கும், இல்லை சின்னதாக ஒன்று இருக்கும். அது பெரியவங்க மட்டும் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு பத்துக்கு பத்து அளவுக்கு பழைய லைப்ரரி இருக்கும். இவ்வளோ தான் கற்கட்டடங்களாக இருக்கும். மற்றது டோட்டலாக வந்து குடிசையாக இருக்கும். குடிசையும் தென்னை மரங்களும் முருங்கை மரங்களுமா இருந்த ஒரு விதமான ஒரு கிராமிய தோற்றம் தான் என் நினைவுக்கு வருது. அப்படி தான் இருக்கும். நான் அது மாதிரி நிறைய ஒரு சில ஜெகநாதபுரம், இங்கே இருந்த சுந்தரபுரம், சிவராஜபுரம், ராஜா தோட்டம், குமாரசாமி ராஜாபுரம், கன்னிகாபுரம், அஹ் தாஸ் நகர், இதெல்லாமே வந்து குடிசை பகுதிகள், முழுக்க முழுக்க குடிசையாக இருக்கும். இந்த எண்பதுகளுக்கு பிறகு சமூக பொருளியல் மாற்றங்கள்லாம் வர வர எல்லாருக்கும் அரசு வேலைகள்லாம் எல்லாரும் வீடுகள் கட்ட ஆரம்பித்து அந்த ஸ்ட்ரக்சர் மாறிடுச்சு.